எல்லாருக்கும் வணக்கங்க. எங்கள் வீட்டில் வந்து நான் களி தாங்க செய்கிறேன். களி செய்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு அக்கா கேட்டாங்க, நீ அடிக்கடிக்கு களி செய்கிறியே, எனக்கு களி செய்ய வரவே மாட்டேங்குது, எனக்கு செய்ய தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நான் சொன்னேன், அக்கா களி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க அப்படின்னு சொன்னேன். இல்லைம்மா எனக்கு களி உருண்டை வரவே மாட்டேங்குது அப்படின்னாங்க. நான் செய்கிற மாரி நீ செய்யுக்கா நல்லா வரும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொன்னதை உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு டம்ளர் பச்சை அரிசி எடுத்தேன்னா அதுக்கு வந்து 2 டம்ளர் ராகி மாவு எடுத்துக்கணுங்க. தண்ணி வந்து 4 டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு அடுப்பத்து வச்சு குண்டால இப்போ வந்து நான் ஒரு காப்படி பச்சை அரிசி ஊற வச்சுக்கிறேன்னா அதுக்கு வந்து 4 காப்படி தண்ணி ஊற்றி லைட்டாக தேவைக்கேற்ப உப்பு லைட்டாக போட்டு தண்ணி நல்லா கொதிக்க வைக்கணுங்க. தண்ணி கொதிக்க வச்ச பிறகு அரிசி கழுவி போட்டு அரிசி நல்லா வெந்துடுங்க. பச்சரிசி சட்டுன்னு வந்துடும். பச்சரிசி நல்லா வெந்த பிறகு அடுப்பு சிறு வச்சுட்டு நம்ம வந்து ராகி மாவை ஒரு டம்ளருக்கு பச்சரிசிக்கு 2 டம்ளர் ராகி மாவு போட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் அடுப்பு மேலே சிறு இருக்கணுங்க. நடுவில் வந்து ஒரு துடுப்பு விட்டு மாவு போடுங்க, அப்போ தான் நல்லா வேவுங்க. அதுக்கப்புறம் வெந்த பிறகு எடுத்துன்னு வந்து கீழே வச்சு நல்லா செவுத்து மூலையில் நல்லா முட்டு குத்து வச்ச மாதிரி வச்சு அதுக்கப்புறம் வந்து துடுப்பில் நல்லா கிண்டி கிளறி எடுத்தா சுவையான உடம்புக்கு சத்தான ராகி களி ரெடி ஆகிடுங்க. இதே மெத்தட் நீங்களும் செய்யுங்க. அதுக்கப்புறம் வந்து சூடாக ராகி களி வந்து உருண்டை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல, அதுக்கும் ஒரு டிப்ஸ் சொல்லிக்கிறேன் பாருங்கள். ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணத்தில் லைட்டாக தண்ணி தெளிங்க. கிண்ணம் வந்து ஈரப்பதமாக இருந்தால் கூட போதுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து கிண்டியை அந்த களியை அந்த மத்து இருந்தால் மத்து போட்டுக்கோங்க. துடுப்பு தான் மேக்ஸிமம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். துடுப்பு எங்கள் வீட்டில் இல்லைங்க. நான் ரொம்ப நாளாக துடுப்பு வாங்கணும்னு நினைக்கிறேன், துடுப்பு வாங்கவே முடியல. என்ன விலை அதிகமாக இருக்குமா கம்மியாக இருக்குமான்னு தெரியல. ஒரு டைம் எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் வாங்கலை, மறுபடியும் வாங்கி ஆடணுங்க. அதுக்கப்புறம் மத்துலாம் வந்து மத்தில் இருக்கிற களிலாம் மொத்தம் எடுத்து போட்டு உங்களுக்கு எவ்வளோ பெரிய உருண்டை களி உருண்டை வேணுமோ அவ்வளோ சைஸுக்கு மட்டும் மாவு போடுங்க. நான் வந்து ஒரு கரண்டி எடுத்து போட்டேங்க. அதே தேவைக்கேற்ப ஒரு உருண்டை உருண்டை களி வந்துச்சுங்க. அந்த களி பாருங்கள், கிண்ணம் ஈரமாகுதா, மேலே லைட்டாக தண்ணி தெளிங்க. தண்ணி தெளிச்சிட்டு அந்த கிண்ணத்தில் உருட்டினீங்கன்னா அந்த உருண்டை வந்து சூப்பராக ரவுண்டாக வந்துடுங்க. இந்த மெத்தடில் நீங்களும் வந்து களி உருண்டை செஞ்சு கற்றுக்குங்க. ஏன்னா வந்து களி வந்து ரொம்ப ஆரோக்கியமான உணவுங்க. வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு ஒரு டைம் செஞ்சு கொடுக்கலாம் கூட பரவாயில்ல. ஏன்னா ஒரு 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 வீட்டில் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. மாதத்துக்கு ஒரு டைம் செஞ்சு கொடுங்க. களி கூழ் ரொம்ப நல்லதுங்க. ராகி அடைலாம் பெரும்பாலும் இப்போலாம் அது வந்து நிறைய பேர் வீட்டில் செய்யறதே கிடையாதுங்க. ஆனால் நாங்கள் வந்து எப்போயுமே வந்து களி செய்வோம், ராகி அடை செய்வோம். பாரம்பரிய உணவு அம்மா அப்பா சொல்லி கொடுத்தது மாதிரி தாங்க. கார தோசை அது மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்றோம். இப்போது அது மாதிரி தான் சாப்பிடுவோம். நீங்களும் இதே மெத்தடில் களி செஞ்சு சாப்பிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான களி உருண்டை செஞ்சுட்டேன். நான் ஒன்று எங்கள் வீட்டுக்காரருக்கு தான் களி பிடிக்காதுங்க. களி உருண்டெலாம் உருட்டி எடுத்துட்டு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட போய் வச்சுங்க. அதுக்கு வந்து சட்னி வந்து நான் சட்னி பாம்பே குழம்புன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குங்க. பாம்பே சட்னி சொல்லிட்டு துவரம் பருப்பு ஊற வச்சு வெங்காயம் தக்காளிலாம் அரைச்சி அதில் வந்து நம்ம அரைச்ச துவரம் பருப்பு ஊற்றி தேவைக்கேற்ப உப்பு மிளகாத்தூள் போட்டு கொதிக்க வச்சு இறக்கிட்டா சுவையான பாம்பே சட்னி ரெடி ஆகிடுங்க. இது சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் வீட்டுக்காரர் மூஞ்ச பார்க்கணுமே நீங்கள். இல்லைன்னா அவர் ரொம்ப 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 மூஞ்சி வேவும். அவர் டெய்லி முட்டை குழம்பு ரசம் இருந்தால் கூட போதுங்க. களியெலாம் இறங்கவே இறங்காது. எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.